kovai தடாகம் அருகில் உள்ள இருபத்தி நான்கு வீரபாண்டி ஊராட்சியின் ஆனைக்கட்டி பகுதியில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆனைக்கட்டியைச் சுற்றியுள்ள மலைவாழ் கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். kovai பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை தொடங்கி வைத்தார். அவர் பொதுமக்களுக்கு கடன் உதவிக்கான ஆணைகளை வழங்கினார் மற்றும் மனுக்களையும் பெற்றுக் கொண்டார். இந்த முகாமிற்கு ஊராட்சி தலைவர் பழனிசாமி தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன், பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சி எம் கிருஷ்ணகுமார், காரமடை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேந்திரன், அவை தலைவர் ஆனைக்கட்டி மதன், முன்னாள் துணைத் தலைவர் சி செல்வராஜ், நஞ்சுண்டாபுரம் துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, முன்னாள் மாவட்ட councillor T V Selvaraj, Somayampalayam Anandakumar, K C K Dhanakumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் பல்வேறு துறைகளின் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, எரிசக்தி துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம் மற்றும் மீன்வளம், பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை ஆகியவை அடங்கும். இந்த முகாமில் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் மோகன், செல்வன், தீபா, பிரியங்கா, திமுக கட்சி நிர்வாகிகள் ஏ வி செல்வராஜ், மருதமணி, விஜயகுமார், வீரபாண்டி, கோபால், பாலன், சுந்தரராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வீரபாண்டி ஊராட்சிக்குட்பட்ட ஆனைக்கட்டி, தூவைப்பதி, பனப்பள்ளி, கண்டிவழி, தூமனூர், சேம்புக்கரை, ஜம்புகண்டி, ஆலமரமேடு, மருந்தங்கரை உள்ளிட்ட மலைவாழ் கிராமங்களிலிருந்து பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.